இப்படி ஒரு கேடு கெட்ட ஒரு அரசாங்கம் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. மக்களாகிய நாம தான் தீர்மானம் பண்ணணும். இங்க வந்து இன்னும் இந்த தீர்மானங்கள்ல நிறைய இருக்கு. எனக்கு பின்னால வரக்கூடிய இந்த மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்லாம் அதை இன்னும் விளக்கமா சொல்லுவாங்கிறத நான் இந்த ரெண்டே ரெண்டு தீர்மானத்தை மாத்திரம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதனால இந்த கேடுகட்ட இந்த திறனற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னைக்கு நீங்க ஆட்சியில இருந்து இங்க தமிழ்நாட்டில இருந்து தூக்கி போடுறீங்களோ அன்னைக்கு தான் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும். நாளைய சந்ததி நல்லா இருக்கணும்னா மக்களே நீங்க இன்னைக்கு சிந்திங்க. நம்ம குழந்தை கெஞ்சா அடிச்சுக்கிட்டு குடிச்சிட்டு சுத்திட்டு வரணுமா? டாஸ்மாக்ல போய் உட்காந்துட்டு இருக்கணுமா? பிள்ளைங்களுக்கு அடங்காம சுத்தணுமா? இந்த மாதிரி எல்லாம் சுத்தணும்னா நீங்க தாராளமா இதே ஆட்சி தொடரட்டும். இதெல்லாம் வேணாம், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என்னுடைய பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா ஒரே ஒரு முறை எங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாய்ப்பளிச்சு பாருங்க. இங்க உங்கள் நம்முடைய வருங்கால சந்ததிகளை தலையெழுத்தை மாத்துவோங்க. இல்ல எங்களுக்கு வேணாம், இப்படி இருக்கிறதே போதும், எப்ப பார்த்தாலும் எங்களுக்கு ஏதோ ஒண்ணு கொடுத்துட்றாங்க, இலவசமா கொடுக்குறாங்க, அந்த இலவசத்தை வாங்கி வச்சுட்டு போறதுக்கு ஓசி பஸ் இருக்குது. இது நான் சொல்லைங்க, இந்த ஓசி பஸ்ன்னு ஒரு அமைச்சர் சொன்ன விஷயம். போறதுக்கு ஓசி பஸ் இருக்குது, மாசமான ஆயிரம் ரூபாய் வருது. அந்த ஆயிரம் ரூபாயில பாருங்க மிச்சம் பிடிச்சி ஏதோ ஒரு பத்து லட்ச ரூபாய் வீடே கட்டிடலான்ற மாதிரி பில்டப். எத்தனை பேருங்க அதை பண்ண முடியும்? ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு குடும்பம் ஓட்ட முடியுமா? ஒரு கூலி தொழிலாளியோட சம்பளம் எவ்வளோங்க? ஆயிரம் ரூபாங்க. அவன் சேர்த்து வச்சு முப்பது நாளைக்கு வேலை செய்யறான். அவன் சேர்த்து வச்சு ஒரு சின்னதா ஒரு சொந்த வீடு வாங்க முடியலைங்க. இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? மக்களை சிந்திங்க, நீங்கெல்லாம் சிந்திச்சு செயல்படுத்துங்க. நாளைக்கு நல்லா இருக்கணும்னா, நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னா நீங்க தயவு செஞ்சு நம்ம பிஜேபிக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னாக்கா நாளைய சந்ததி நல்லா இருக்குன்றத திரும்ப ஒரு முறை வலியுறுத்தி இந்த வாய்ப்பினை வழங்கிய மாவட்ட தலைமைக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜி. அடுத்தபடியாக ஆர் சி பாலாஜி, மாநில செயலாளர், அரசு தொடர்பு பிரிவு அவர்களை உரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களே, அமைப்பு சாரா மாநில தலைவர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, அதே போன்று அமைப்பு சாரா மாவட்ட தலைவர் தம்பி சுறுசுறுப்பாக, இது மட்டுமில்லை தேர்தல் நேரத்தோடு மிக சிறப்பாக சுறுசுறுப்பாக செயல்கொண்டு இயங்கிய இளைஞர், மாவட்டத்திலேயே முதல் முதல்ல அமைப்பு சாரா சார்பாக இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அன்பு சகோதரருக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று சோழவரம் வடக்கு ஒன்றிய தலைவர் என் அருமை சகோதரர் என் ஜெயக்குமார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்த உடனே இவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும்னு போய் கேட்கறது கிடையாது. நீட்டு நீட்டு கதையை தான் பேசியிருக்காங்க அங்க. இதே ஆரணி பகுதியில் வந்து நீங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு இட்லி தள்ளு தள்ளு வண்டியில இட்லி விற்கிற அம்மா, அவங்க பையன் ஆரணி பகுதியில் நீட்ல பாஸ் பண்ணி ஊட்டியில படிச்சுட்டு இருக்கான் இன்னைக்கு. எங்க ஊட்டியில. இது மூன்றாவது இடம். இவங்க நீட்டை பத்தி ஏன்னா இவங்க கொள்ள அடிக்கணும். அத்தனை மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்க திமுக தான் இங்க மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்க அத்தனை பேரும் தனியார் காலேஜுங்க. ஒரு கோடி ரூபாய் ஒரு ஒரு கோடி காட்டின மெடிக்கல் ஒரு எம்பிபிஎஸ் முடிக்கணும்னா. ஹலோ, அதே போன்று எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டிஏ படிக்கணும்னா அஞ்சு கோடி ஆகும். எவ்வளோ? ஒரு மருத்துவ படிப்புக்கு அஞ்சு கோடி ரூபாய் செலவாகும். இதை விட்டுட்டு இவங்க மக்களுக்கு நல்லதை பண்றான்னு சொன்னா பார்லிமெண்ட்ல போய்